நம்ம 3 in 1 herbal hair ஆயிலில் நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, ஆலோவேரா, ரோஸ்மரி, ஜடாமஞ்சி, அருகம்புல், செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூ, வெந்தயம், கருஞ்சீரகம், ஆளி விதை, இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய எண்ணெயை அப்படி திறக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை வரும். இந்த எண்ணெயே உங்களுக்கு நல்ல ஒரு மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கும், உடல் சூட்டை வந்து குறைக்கும். இதனால உங்களுடைய முடி உதிர்வு பிரச்சனையும் நிற்கும், தலையில பொடுகு அரிப்பு இருந்தாலும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் முடியை நல்லா கருங்கருன்னு வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். முடி உதிர்வையும் நிறுத்தி முடி வளர்ச்சிக்கு நல்ல உதவியாக இருக்கும். நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு அவங்களுடைய ரிவ்யூவை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, வாரத்தில் அட்லீஸ்ட் 3 முறையாச்சும் நம்ம எண்ணெயை வந்து தலைக்கு பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினாதான் நான் சொல்கிற ரிசல்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இல்லை மாசத்துல 2 தடவை மட்டும்தான் நான் எண்ணெய் வைப்பேன் அப்படின்னா நிச்சயமாக இந்த எண்ணெய் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த எண்ணெய் பயன்படுத்தினாலுமே உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து தெரியாது. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது மட்டும்தான் உடல் சூடு குறையும், தலையில் இருக்கக்கூடிய அரிப்பு, பொடுகு, பேன் இது எல்லாமே நீங்கி முடி உதிர்வையும் நிறுத்தி முடி வளர்ச்சிக்கும் நல்ல உதவியாக இருக்கும். நம்மக்கிட்ட 3 விதமான ஹேர் ஆயில் இருக்குது. அதாவது விழுந்த இடத்துல புது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய rosemary hair regrowth hair oil இருக்குது. அதே மாதிரி 25 வயதுக்கு கீழே இருக்கீங்க, முடி வெள்ளை முடியாக இருக்குது, இளநரை அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட பிளாக் ஹேர் ஆயிலும் இருக்குது. 3 in 1 herbal hair ஆயில்ன்றது எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்லையோ போய் நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.